ஐந்து கலிமா பொருட்களுடன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் சொல்வார்கள்.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அவ்வல் கலிமா தய்யப் மணமானது லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கின்றார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத்து சாட்சி கூறுவது. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு, நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன். வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன். இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் திரு தூதருமாகவும் இருக்கின்றார்கள். மூன்றாம் கலிமா தம்ஜீது மகத்துவம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன். வலா ஹவுல வலா குவத்த, பாவங்களிலிருந்து விலகிக் கொள்வதும் நன்மைகளை செய்ய சக்தி பெறுவதும் இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், உயர்வான மகத்தான அல்லாஹ்வின் உதவியை கொண்டே தவிர இயலாது. நான்காம் கலிமா தௌஹீத் ஏகத்துவம். லா இலாஹா இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாருமே இல்லை. வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவன் தனித்தவன், இணை துணை இல்லாதவன். லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, எல்லா ஆட்சி அதிகாரமும் அவனுக்கே சொந்தம், எல்லா புகழும் அவனுக்கே உரித்தானது. யுஹ்யீ வயுமீத்து, அவன் இறந்தவர்களை உயிர் பெறச் செய்வான், உயிருள்ளவர்களை மரணிக்கச் செய்வான். பியதிஹில் ஹைர், எல்லா நன்மைகளும் அவன்வசமே உள்ளனர். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்து பொருட்களின் மீது சக்தி பெற்றவன். ஐந்தாம் கலிமா ரத்துல் குஃபுர், குஃபுரை மறுத்தல். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அன் உஷ்ரிக பிக்க ஷைஅ வ லா அஅலமு பிஹி. யா அல்லாஹ், நான் அறிந்த நிலையில் உனக்கு எதையும் இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி, நான் தெரியாமல் செய்துவிட்ட பாவங்களுக்காக உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறேன். துப்து வரஜஅது அன்ஹு, நான் பாவங்கள் அனைத்தையும் விட்டு தௌபா செய்து மீண்டேன். வத்தபர்ரத்து மினல் குஃபரி வசிர்கி வல் மஆசி கொல்லிகா. உன்னை நிராகரித்தல், உனக்கு இணை வைத்தல், பாவம் செய்தல் போன்ற அனைத்து பாவங்களையும் விட்டு நான் நீங்குகிறேன். வஸ்லம் தோ வாமந்தோ, நான் உனக்கு வழிபட்டேன், உன்னை கொண்டு ஈமான் கொண்டேன். வக்கோலோ லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திரு தூதராக இருக்கின்றார்கள் என்று நான் உறுதிப்பட கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.